சிறப்புரை வழங்குவதற்காக இளங்கோ கிருஷ்ணன் அவர்களை அழைக்கின்றோம். இவரை பற்றி நாம் பேசியே ஆக வேண்டும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எம்ஜிஆர்லேருந்து யாரா நிறைய பேர் தொட்டு கடைசி வரைக்கும் எடுக்க முடியாமல் இருந்த ஒரு படம் பொன்னியின் செல்வன் தான். அந்த படத்தை எப்படி எடுத்துருவாரோன்னு பயத்தை விட இப்படி அவர் முழுச கதையும் இவர் எடுத்துருவாராங்கிற பயம்தான் நமக்கு ஜாஸ்தியாக இருந்தது. அந்த பெரிய படத்தில் பாடலாசிரியராக பணிபுரிந்தவர். ஆனால் பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது. அதுதான் எளிமை. இந்த சிறப்புரைக்கு கவிஞர்கள் வந்து பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று உண்டு. கண்ணதாசன் தன்னுடைய பேரன் முறையில் இருக்கிற ஒரு பிள்ளையை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருந்து போனார். அப்போ அந்த பேரன் தூங்கிட்டு இருந்தான். தூங்கிட்டு இருந்த பிள்ளைய பார்த்துட்டு எழுப்ப போனாங்க. கண்ணதாசன் வந்திருக்காரு. கண்ணதாசன் அப்போ ஒரு டக்குன்னு ஒரு பாட்டு எழுதினார். அவனை எழுப்பாதீர்கள், அப்படியே தூங்கட்டும், என்னென்ன அடி விழுமோ, எங்கெங்கு போகுமோ, காலம் வருமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, தூ எழுப்பாதீங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லி. கடைசியில் அது உண்மையிலேயே நடந்து போச்சு. அந்த பிள்ளை எந்திரிக்கவே இல்லை. ஏனென்றால் தமிழுடைய வரலாற்றில் அறம் பாடுதல் என்பது கவிஞர்களுக்கே உண்டானது. கவிஞர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அப்படியே பலிக்கும். அவர்கள் ஆசிர்வதித்தாலும் அப்படியே பலிக்கும். அத்தகைய கவிஞர் பல கவிதை நூல்கள் எழுதியிருக்கிறார். காய சண்டிகை, பட்டினி யாத்திரிகம், பஷீருக்கு ஆயிரம் வேலைகள் தெரியும், வியனுலகு வதியும் பெருமலரும் என்கிற மிகச்சிறந்த கவிதை நூல், பூர்ணமயூரிய செவ்வரிக்கயல் என்கின்ற நூல், மருதமீட்போம் என்ற விவசாய கட்டுரை என்று இவர் எழுதிய நூல்கள் பல. இவர் வாங்கிய விருதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு இன்னொரு மேடை தேவைப்படும். தேவமகனுடைய அறக்கட்டளை விருது, சென்னை இலக்கிய சங்கமம் விருது, படைப்பு குழுமம் விருது, வாசகசாலை விருது, இவைகளெல்லாம் இவர் இலக்கியங்களுக்காக வாங்கியது. சினிமாவிற்காக வாங்கியது நீயா நானா விருது, துபாயினுடைய சைமா விருது, எடிசன் விருது என்று அது அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தகைய பெருமகனார் கவிஞர் இப்பொழுது சிறப்புரை வழங்குவதற்காக வருகிறார். அன்னாரை சிறப்பு செய்து சிறப்புரை வழங்க அழைக்கின்றோம். கிருஷ்ணன் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்.
Under the tree ஃபவுண்டேஷனுடைய ஆறாம் ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், சான்றோர்கள், ஆளுமைகள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறையா உரைகள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கோம். இப்போ ஒரு வாழ்த்துறை என்பதில் தொடங்கி ஒரு ஆழமான ஞான உரை எனக்கு முன்னாடி பேசி அமர்ந்திருக்கிறார் சுவாமி அவர்கள். இந்த மாதிரி தருணத்தில் எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரில. உண்மையிலேயே நான் சுமதி மேடம் எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி என்னை பேச விட்டா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடலாம். அவங்க ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அவங்க பேசிட்டு போனதுக்கு பிறகு நாம் என்ன பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மிச்சம் விடாமல் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. சரி, அதன் பிறகு சாமி வந்தாருன்னா சாமி வந்து அந்த லாஸ்ட் ஓவரில் தோனி இறங்கின மாதிரி அது மொத்த கிரவுண்ட் மேட்சை முடிச்சு வச்சுட்டாரு. அப்புறம் அந்த இப்போ நான் என்ன பேசுகிறது அப்படின்னு இந்த வடிவேல் சொல்லுவான்ல, இப்போ என்ன பண்ணுறது நான் அப்படிவான்ல, அந்த மாதிரி நம்ம வந்து இங்கே திரு திருன்னு முழிக்க வேண்டியது இருக்குது. நண்பர்களே, அது எல்லாத்துக்கும் வெளியே ரம்யா அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு மகத்தான ஒரு பணி. ஏன்னா கவிஞர்கள், எழுத்தாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஆளுமைகள் எப்போதுமே சமூகத்தை விட்டு வெளியே இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த சமூகத்துக்கு வெளியே ஒரு விலகலான மனோபாவத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு இந்த வெகுசனத்தோடோ அல்லது வெகுசன இயக்கத்தினுடைய விஷயங்களோடைய பெரிய தொடர்பு இருக்காது. அவங்க அவங்களோட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எதுவுமே பெருசாக தெரியாது. இப்போ ஜானகிராமனை பற்றி சொல்கிறப்போ அவங்களுடைய மகள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வர்றாரு, விருந்தினர் படிக்கிற வரப்போ அந்த விருந்தினர் கேட்குறாரு, என்ன படிக்கிற குழந்தை அப்படின்னு கேட்குறாரு. உன்னா ஜானகிராமன் கேட்குறாரு, என்ன படிக்கிற குழந்தை சொல்லு அப்படின்னு. அவருக்கு தெரியல, பொண்ணு என்ன படிக்கிறான்னு ஜானகிராமனுக்கு தெரியல அப்படிங்கிறத வந்து, ஏன்னா அவ்வளவுதான் லௌகீகத்தின் மேலே அவர்களுக்கு இருக்கிற இருக்கக்கூடிய நாட்டம், விருப்பம், ஆர்வம். அவர்களோட மனம் முழுக்க அவர்களுடைய உலகத்துக்குள்ளே இருக்கும். அவர்கள் அந்த விஷயங்களை பற்றி யோசி யோசிக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்படிங்கிறப்போ அவர்களுக்கு இந்த சமூகத்தோடு சேர்ந்து போவது, இந்த சமூகத்தோடு ஒத்திசைந்து வாழ்வது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் விலகலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரியான தருணங்களில், இது மாதிரியான இடத்துல அவர்கள் யாருன்னு சுட்டி காட்டுவதற்கு ஒரு ஆள் வேணும். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பணி. நம்ம என்றைக்குமே நம்ம ஒன்று நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, நம்ம காலுக்கு கீழே இருக்கக்கூடிய மூலிகையினோட மகத்துவம் நமக்கு தெரியாதும்பாங்க. நம்ம காலுக்கு கீழே ஒரு மூலிகை முளைச்சிருக்கும், ஆனால் அந்த மூலிகையாக நம்ம உலகம் முழுக்க தேடிக்கிட்டு இருப்போம். நமக்கு ஒரு நோய் இருக்கும், அந்த நோய்க்கான மருந்து நம்ம காலுக்கு கீழே இருக்கிற மூலிகையாக தான் இருக்கும். ஆனால் அந்த மூலிகையை நாம் கண்டுக்காமல் உலகம் முழுக்க நம்ம மருந்து தேடிக்கிட்டு இருப்போம் அப்படிமா. அதுபோல் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, நம்முடைய நம்முடைய நமக்கிடையே சராசரியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளரை பற்றி நமக்கு தெரியாது. அந்த எழுத்தாளர் யார் அப்படின்னு நமக்கு சுட்டி காட்டுவதற்கு ஒரு விரல் வேண்டும். நீங்கள் அவர் அப்படி நினைக்காதீங்க, அவர் இப்படியான ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறதுக்கு. கண்ணதாசன் ஒன்று நீ நினைக்கிற மாதிரி எளிமையான பாடலாசிரியர் கிடையாது தம்பி. கண்ணதாசனுங்கிற வந்து ஒரு மகத்தான ஒரு ஆளுமை என்ப என்பதை சொல்வதற்கு ஒரு ஆள் வேண்டும். பாலகுமாரன் ஒன்றும் ஒரு எளிமையான ஒரு வணிக எழுத்தாளர் கிடையாது, சினிமா வாசன கர்த்தா கிடையாது. பாலகுமாரன் எவ்வளோ பெரிய ஆளுமை என்று சொல்வதற்கு ஒரு ஆள் வேண்டும். எந்த எந்த ஒன்றை சுட்டுவதற்கும் நமக்கு அப்படி ஒரு ஆள் வேணும். அப்படியான ஒரு பிரமாதமான வேலையை வந்து ரம்யா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு முயற்சி. இப்போது மேடம் கூட சொன்னாங்க, சுமதி மேடம் கூட சொன்னாங்க, ஒரு தொடர்ந்து ஆறு வருடங்கள் ஒரு தவம் போல் அதை செய்கிறது அப்படிங்கிறது அதுதான் சாதனை. நமக்கு தோன்ற போது நான் செய்வேன், எனக்கு பிடிச்ச போது நான் செய்வேன், நான் இன்றைக்கி செய்வேன் நாளைக்கு செய்ய மாட்டேன் அப்படின்றத அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் தொடர்ச்சியாக தொய்வு இல்லாமல் ஒரு நாள் கூட அதைய மிஸ் பண்ணாமல் ஒரு தவம் போல் அதை செய்கிறது இருக்குல்ல, ஒரு ஒரு கர்ம யோகி போல் எந்த வகை எந்த மனசில் எந்த இதுவும் இல்லாமல், அதுக்குள்ளே அது சார்ந்த எந்த காய்தல் ஓத்தலும் இல்லாமல், அதை ஒரு கடமையாக, தன்னுடைய வாழ்நாள் கடமையாக நினைத்து கொண்டு, அதை தன்னுடைய வாழ்நாள் பணி என்று நினைத்து கொண்டு ஆத்மார்த்தமாக அந்த வேலையை தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே அதுதான் சாதனை. அது அது எல்லாராலையும் செய்ய முடியாது. அதை செய்வதற்கு ஒரு அகம் வேண்டும், அதை செய்வதற்கு ஒரு பிடிவாதமான ஒரு மனசு வேணும், அதை செய்வதற்கு ஒரு வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் எங்கிருந்து வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த வைராக்கியம் ஒரு தன்னுடைய வாசிப்பின் வழியாகவும் தன்னுடைய தேடல்கள் வழியாகவும் தன்னுடைய மனதை பேரளவில் வளர்த்து கொண்ட ஒரு அகத்தால் தான் அது முடியும். அது எளிய மனங்களால் முடியாத ஒரு விஷயம். நண்பர்களே, கதை என்பது வெறும் கதை அல்ல. நம்ம வீடுகள்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஏன் கதை புக்கு படித்து கெட்டு போகிற அப்படிம்பாங்க. நான்லாம் சின்ன வயசுல இருக்கப்ப அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி கதை புக்கு படித்து கெட்டு போன ஆட்களில் தான் நானும் ஒருத்தன், பாட புத்தகங்களுக்கு வெளியே. ஆனால் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏன் கதை புக்கு படிக்கிற? ஆனால் கதை என்பது வெறும் கதை அல்ல நண்பர்களே, அது வெறும் கற்பனை அல்ல. மனிதனுடைய அறிவியங்களை பற்றி சொல்கிற போது அறிவு இயங்கியல் என்று ஒரு துறை உள்ளது நண்பர்களே. எபிஸ்டமாலஜி என்று சொல்வார்கள். எபிஸ்டமாலஜி பற்றி சொல்கிறப்போ எபிஸ்டமாலஜிக்கு இரண்டு பண்புகள் உண்டு என்று சொல்வார்கள். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்கிற போது இரண்டு பண்புகளில் யோசிப்போம். ஒன்று, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நாம் தர்க்கம் செய்து பார்ப்போம் அல்லது கற்பனை செய்து பார்ப்போம். தர்க்கம், கற்பனை, இந்த ரெண்டு வகைகளில் தான் மனித மூளையால் இயங்க முடியும். இந்த இரண்டு வகைகளுக்கு வெளியே மனித மூளையால் வேறு பண்புகளில் இயங்கவே முடியாது. இதில் தர்க்கம்ங்கிறது தான் சயின்ஸ், லாஜிக். இந்த கற்பனைங்கிறது தான் ஆர்ட், கலை. இந்த கலை அப்படிங்கிறது மனித மனதனுடைய அடிப்படையான விஷயங்கள், மனிதன் மனதனுடைய மனித மனம் இயங்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று. அதனால தான் மிகப்பெரிய ஞானிகள், மிகப்பெரிய ரிஷிகள், மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லோருமே தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய சிந்தனைகளை கதைகளாக சொல்வார்கள். கதை வழியாக சொல்வதன் மூலமாக, கதையாக சொல்வதன் வழியாக அது எப்படி நம்மிடம் சேர்த்துவது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. அது ஒரு மனித மனதனுடைய முக்கியமான இயங்கு முறைகளில் ஒன்று. கதையாக சொல்வது என்பது மனித மனம் த அதனுடைய இயங்கு முறைகளில் ஒன்றுன்னு தெரிஞ்சங்காட்டி தான் அவங்க அதை அப்படி கொடுக்குறாங்க. இப்போ இந்திய மரபு எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து இப்போ நான் சொன்ன இந்த ஆர்ட் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிற இந்த இந்த பாகுபாடு இருக்கு இல்லையா, இந்த ஆர்ட் அண்ட் சயின்ஸுங்கிற பாகுபாட்டை வந்து நம்ம வந்து ஒரு மூணு செக்ஷனாக நம்ம சொல்லுவோம். ஒரு பக்கம் ஆர்ட் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து சுந்தரம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு பக்கம் வந்து இந்த சயின்ஸுன்னு சொல்லப்படுற தர்க்கத்தை வந்து நம்ம சத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆர்ட் அண்ட் சயின்ஸ் இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி இழுத்து கட்டுற இடத்த வந்து சிவம் அப்படின்னு சொல்லுவோம். சத்தியம், சிவம், சுந்தரம்.
ஆர்ட் சயின்ஸ் இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம். நண்பர்களே, இருபத்தொன்னாம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய துயரம் என்ன அப்படின்னு என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஆர்ட்டை விட்டுட்டு சயின்ஸ் வரும்போது இழுத்துட்டு வந்தது தான். ஆர்ட்டை விட்டு சயின்ஸை ரொம்ப நம்ப ஆரம்பித்தது தான். நம்ம ஊர் இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க, நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பீங்க, மருத்துவர்கள் இருக்கக்கூடும், நிறைய வேறு வேறு துறை சா ஒரு அக்க ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்கக்கூடும், வேறு வேறு துறை சார்ந்த ஆட்கள் நிறைய பேர் இருக்கக்கூடும். ஒரு மருத்துவர் நினைக்கிறாருனா என்ன நினைக்கிறாருனா, நான் ஒரு மருத்துவர், நான் ஏன் இலக்கியம் படிக்க வேண்டும்னு நினைக்கிறார். ஒரு வழக்குரைஞர் என்ன நினைக்கிறார்னா, நான் ஒரு வழக்குரைஞர், நான் ஏன் இலக்கியம் படிக்க வேண்டும்னு நினைக்கிறார். ஒரு பொறியாளர் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் உண்மையில் இலக்கியத்தை யார் படிக்கணும்? தமிழ் மாணவர்கள் மட்டும்தான் படிக்கணுமா? இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் படிக்கணுமா? யூரோப்பியன் literature யார் படிக்கணும்? யூரோப்பியன் லிட்ரேச்சரை இங்கிலீ எம்ஏ இங்கிலீஷ் படிக்கிறவங்க மட்டும் படித்தா போதுமா? மற்றவர்கள் படிக்க வேண்டாமா? ஒரு வழக்குரைஞராக இருந்து கொண்டிருப்பவர், ஒரு வக்கீலாக இருக்கிறவர், ஒரு டாக்டர் படிக்க வேண்டாமா? அப்படி அல்ல நண்பர்களே. இலக்கியம் என்பது ஒவ்வொருவரும் படிக்க வேண்டியது. நீங்கள் ஒரு நல்ல டாக்டராக இருக்கலாம், நீங்கள் ஒரு நல்ல வக்கீலாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் எப்போ ஒரு நல்ல மனுஷனாக மாறுவீங்க அப்படின்னா நல்ல ஒரு இலக்கியம் படிக்கிற போது தான். நல்ல ஒரு இலக்கியம் என்ன செய்யும் அப்படின்னா, நீங்கள் எப்படி வாழணுங்கிறது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், உங்களுடைய அகத்தை விரிவாக்கும், நம்மளோட மனசை பண்படுத்தும். நம் எல்லோருக்கும் ஒரே ஒரு வாழ்வு இருக்குது. அந்த ஒரே ஒரு வாழ்வைத்தான் நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கலை என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியாத இன்னொரு வாழ்வை நீங்களும் அறியாமல் உங்களை வாழச் செய்கிறது. ஒரு நாவலை வாசிக்கிற போது அந்த நாவல் வழியாக இன்னொரு வாழ்வை நீங்கள் ரகசியமாக வாழ்ந்து கொள்கிறீர்கள். ஒரு தஸ்தாவ்ஸ்கியோட நாவலை வாசிக்கிற போது பீட்டர்ஸ்பர்க் நகரம் எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிகிறது. ஒரு நபகோவுடைய நாவலை வாசிக்கிற போது ரஷ்யாவினுடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்று தெரிகிறது. அமெரிக்காவினுடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு தெரிகிறது. ஒரு கலையை நீங்கள் வாசிக்கிற போது அந்த கலைஞன் வாழ்ந்த நிலத்தினுடைய வாழ்வு எப்படியான வாழ்வு என்று தெரிகிறது. நீங்கள் எத்தனை கதைகளை படிக்கிறீர்களோ அத்தனை வகையான வாழ்வை படித்துக் கொள்கிறீர்கள் படித்துக் கொள்கிறீர்கள். அத்தனை வகையான வாழ்வை படித்துக் கொள்வதன் வழியாக உங்களுக்கு என்ன புரிகிறது என்றால், இங்கே எத்தனை வகையான அகங்கள் இருக்கின்றதோ அத்தனை வகையான மனநிலைகள், கருத்துகள் இருக்கின்றன, அத்தனை வகையான பண்பாடுகள் இருக்கின்றன, அத்தனை வகையான நிலைப்பாடுகள் இருக்கின்றன. இதில் என்னுடைய நிலைப்பாடு மட்டும்தான் கரெக்டு, நான் நினைப்பது மட்டும்தான் சரி, என் மதம் மட்டும்தான் சரி, என் சிந்தனை மட்டும்தான் சரி, என்னுடைய தரப்பு மட்டும்தான் சரி அப்படிங்கிற உங்களை மனநிலையில் ஒரு மாற்றம் உருவாகுது. இங்கு நம்மை போலவே பல பண்பாடுகள் இருக்கின்றன, இங்கு நம்மை போலவே பல மனநிலைகள் இருக்கின்றன. இங்கு நாம் சில விஷயங்களை நம்பிக்கொண்டிருப்பதைப் போலவே வேறு சில விஷயங்களை நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஜனநாயக மனப்பான்மை உங்களுக்கு அங்குதான் உருவாகிறது. உங்களுடைய சக மனிதன் மீதான நேசம் என்பதை உங்களுக்கு இலக்கியம் கற்றுக் கொடுக்கிறது. இலக்கியத்தின் வழியாகத்தான் ஒருவன் நல்ல மனிதனாக முடிகிறது.
யார் ஒருவர் மிக அதிகமாக பயணம் செய்கிறாரோ, யார் ஒருவர் மிக அதிகமான நூல்களை வாசிக்கிறாரோ, அவர் மிக அதிகமாக வாழ்வை தெரிந்து கொண்டவராக இருக்கிறார். வாழ்வை பக்கத்தில் போய் பார்க்கிறவராக இருக்கிறார். வாழ்வனுடைய அடிப்படைகள் என்ன என்பதை தெரிந்தவராக இருக்கிறார். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே என்ன மனநிலை அப்படின்னா, நாம் என்ன வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அது மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். நாம் இன்னைக்கு என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ இதுதான் எல்லா காலத்திலும் எல்லாரும் அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு டிஃபால்ட் திங்கிங் ஒன்று நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அது அப்படியெல்லாம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த இடத்துல நாம் எல்லாம் இப்படி சௌரியமாக நிம்மதியாக உட்காந்துட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் இலக்கியத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றும் சோமாலியாவில் ஒரே ஒரு பிடி மக்காச்சோள மாவுக்காக ஒரு குழந்தை இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செய்கிறது நண்பர்களே. ஒரே ஒரு பிடி மக்காச்சோள மாவுக்காக. ஒரு இடத்துல ஹெலிகாப்டரில் வந்து பொட்டலத்தில் மக்காச்சோளத்தை போடுவாங்க. அந்த குழந்தை போய் அதை எடுத்துக்கணும். அடுத்த வேளை மக்காச்சோளம் எங்கே போடுவாங்கன்னா அங்கிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்ற இடத்துல போடுவாங்க. அந்த மக்காச்சோள பொட்டலத்தை பொறுக்குவதற்காக அந்த குழந்தை ஓடி போக வேண்டும். யாரோடு போட்டியிட்டு ஓட வேண்டும்? ஒரு மூன்று வயது குழந்தை இருபத்தி ரெண்டு வயது ஆணோடு போட்டியிட்டு ஓட வேண்டும். ஒரு மூன்று வயது குழந்தை முப்பது வயது பெண்ணோடு போட்டியிட்டு ஓட வேண்டும். ஒரு மூன்று வயது குழந்தை நாற்பது வயது ஆணோடு போட்டியிட்டு ஓட வேண்டும். பதினைந்து வயது பெண்ணோடு போட்டியிட்டு ஓட வேண்டும். அப்படி ஓடி போய் அந்த இடத்துல அந்த பொட்டலத்தை எடுத்தால் மட்டும்தான் அதனால் வாழ முடியும். இப்படி ஒரு வாழ்வை சோமாலியில் வாழ்ந்து கொண்டிருக்க குழந்தை இந்த கணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை உங்களுக்கு எது புரிய வைக்கும்? கலைதான் உங்களுக்கு இதை புரிய வைக்கும். வாசிப்பு தான் உங்களுக்கு இதை புரிய வைக்கும். உங்களுடைய சக மனிதனை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பது, உங்களை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும், தன்னைத்தானே வெற்றி கொள்வதை பற்றி சுமதி மேடம் சொன்னாங்க. உங்களை நீங்கள் எப்படி பார்க்கணும், நீங்கன்னா யார்? இங்கே சொன்னாங்க வெறும் கதை மட்டுமே கிடையாது. கதை என்பது வெறும் கதை அல்ல. கதைக்குள்ள பழைய கதை என்று ஒன்று இருக்கிறது, காலந்தோறும் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய கதை என்று இருக்கிறது அப்படின்னெல்லாம் அந்த கதையினுடைய ரெண்டு பண்பை பற்றி சொன்னாங்க. நிறைய வகை கதைகள் இருக்கின்றன. நீதி கதைகள் இருக்கின்றன. நீதி கதைகள் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஃபேபிள்ஸ். ஃபேபிள்ஸினுடைய இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு ஒரு சமூகத்தினுடைய நீதி அல்லது ஒரு மனித கூட்டத்தினுடைய விழுமியங்களை பேசக்கூடிய கதைகள். ஆன்மீக கதைகள் இருக்கின்றன. ஆன்மீக கதைகள்ங்கிறவங்க வந்து அந்த கதையினுடைய அந்த அந்த கதையின் வழியாக ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஒரு தரிசனம் ஒன்று முன்வைக்கப்படும். அப்படியான கதைகள் இருக்கின்றன. இலக்கியம் சார்ந்த கதைகள் இருக்கின்றன. இலக்கியம் சார்ந்த கதைகளுக்குள்ள இது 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 எல்லாமே இதுவும் வரும். இதற்கு வெளியே சில விஷயங்களும் பேசப்படும். இப்படியான நிறைய கதைகள் இங்கே இருக்கின்றன. எல்லா கதைகளுக்குமே அதற்கென்று ஒரு காரணம் இருக்கிறது. எந்த கதையுமே வெறுமனே சொல்லப்படவில்லை.
இங்கே யாரோ சொல்கிறப்ப கட்டுக்கதை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. யாரோ ஒருத்தன் கட்டுக்கதை, அதெல்லாம் கட்டுக்கதை. அப்படி ஒன்று மனித குலத்துக்கு மனிதனை போல சுயநலவாதி யாருமே கிடையாது நண்பர்களே. தன் வாழ்வோடு தொடர்புடைய எந்த ஒரு விஷயத்தை மனிதன் செய்யாமல் இருக்கும். அவன் அது தனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை மனுஷன் செய்யவே மாட்டான். நீங்கள் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட நிகழ்ந்திருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். தனக்கு தேவையில்லாத ஒன்றை மனிதன் ஒருபோதும் செய்திருக்க மாட்டான். இன்று நமக்கு அது புரியாமல் இருக்கலாம். எதுக்கு இப்படி ஒரு கதையை எழுதி வச்சாங்க, ஏன் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் நமக்கு இன்று புரியாமல் இருக்கலாம். அது என்னங்கிறத புரியதை நோக்கி நம்ம போகணுமே தவிர இந்த கதைகளெல்லாம் கட்டுக்கதைகள், இதெல்லாம் தேவையில்லாதவை நமக்கு இது அப்படி அப்படி நம்ம ஒரு உடனடியாக ஒரு முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு இனக்குழுவுக்கு ஏதோ ஒரு தேவை நிமித்தம் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவை என்னங்கிறது நமக்கு புரியாது. அதை நாம் புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அந்த கதையின் வழியாக அந்த சமூகம் அந்த அது ஏதோ ஒன்றை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறது என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நண்பர்களே, ஆஸ்திரேலிய பழங்குடிகளிடம் ஒரு கதை ஒன்று இருக்குது. இந்த சூரியன் எப்படி மேலே போச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை, இந்த நிலா எப்படி மேலே போச்சு அப்படிங்கிறதுக்கான கதை. நிலா, சூரியன், புலி, அப்புறம் ஒரு பையன், குட்டி பையன், இவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக பூமியில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப வந்து ஒரு நாள் நீ எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு அந்த சின்ன பையன் வந்து புலியையும் நிலாவையும் சூரியனையும் வீட்டுக்கு கூப்பிட்றான். வீட்டுக்கு கூப்பிட்றப்போ அவங்க வராங்க. அப்போ புதுசாக அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் கிரியேட்டராக வராரு. அவர் தான் கடல். கடலை கூப்பிட்றான் இவன், நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு. இல்லைப்பா நான் வந்தால் நீங்களாம் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு கடல் சொல்கிறாரு. இல்லைடா நீ வரணும்டா, அவனுக்கெல்லாம் வரானுங்கள், நீ மட்டும் வராமல் இருந்தா எப்படி, நீ வரணும் அப்படின்னு கடல் கிட்ட சொன்னோன்னா, சரிப்பா நான் வரேன்ப்பா அப்படின்னு கடல் அவங்க வீட்டுக்குள்ளே வருது. கடல் அவங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே நிக்கர் கடம் இல்லாமல் சூரியனும் நிலாவும் வானத்தில் ஏறிடுச்சு. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் புலி காட்டுக்குள்ளே ஓடி போச்சு. இப்படி தான் புலி காட்டுக்குள்ளே போச்சு, இப்படி தான் சூரியனும் நிலாவும் வானத்துக்கு போச்சு அப்படின்னு ஒரு கதையை ஒரு பழங்குடி சொல்லி வைக்கிறான். நண்பர்களே, இந்த கதை ஏன் சொல்லப்பட்டது? அவனுக்கு தெரிந்த முறையில் அவன் தான் ஐன்ஸ்டீன். இந்த கதை சொன்னவன் தான் அந்த சமூகத்துக்கான ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் பின்னாடி வந்தார், நமக்கு ஒரு கதையை சொன்னார், சார்பியல் கொள்கை அப்படின்னு ஒரு கதையை சொன்னார். அந்த கதையை நம்ம வந்து சயின்ஸ்னு சொல்கிறோம். ஏன்னா அதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது. அந்த லாஜிக் வழியாக அது உண்மையை நம்புகிறோம். இதையே நம்ம கதைன்னு சொல்கிறோம். ஆனால் ரெண்டுமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட கதைகள் தான். ரெண்டுமே ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி ஆய்வாக ஐன்ஸ்டீன் ஒரு கதையை சொல்கிறார். அந்த கதையை லாஜிக்காக சொல்கிறார் உங்ககிட்ட. அதை நீங்கள் சயின்ஸுங்கிறீங்க, அது உண்மைன்னு நம்புகிறோம், கரெக்ட் அப்படிங்கிறோம். ஒரு ஆஸ்திரேலிய பழங்குடி ஒரு கதையை சொல்கிறான், இந்த சூரியனும் பூமியும் எப்படி மேலே போச்சு அப்படின்னு. நம்ம அதை கற்பனைங்கிறோம், புருடாங்கிறோம், கட்டுக்கதை அப்படிங்கிறோம். அது அப்படியெல்லாம் நண்பர்களே, மனித மூளை வரலாற்றில் அந்த காலகட்டத்தில் அவனால் அவ்வளோதான் யோசிக்க முடிஞ்சது.
அதனால் அதை அந்த விளக்கத்தை அவன் சொன்னான். அதனால் நண்பர்களே, இங்கே கட்டுக்கதை என்று எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கதை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாமே தவிர அது ஒரு கட்டுக்கதை அப்படிங்கிற மாதிரி அது இருக்கவே முடியாது. அப்படியான கதைகளை சொல்லக்கூடியவர்களாக இங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நைமிசாரண்யம் பற்றி சொல்லி சொன்னாங்க இவங்க. உண்மையிலேயே வந்து கதைகள் வழியாகத்தான் நண்பர்களே நம்முடைய பண்பாடு வளர்ந்திருக்கிறது. இந்தியா மாதிரியான பெரிய பண்பாடுகள், இந்தியா அல்லது சீனா அல்லது ஐரோப்பியா மாதிரியான பெரிய பண்பாடுகள், பெரிய நாகரிகங்கள் இருந்த நிலங்களிலெல்லாம் எதன் வழியாக பண்பாடு வளர்ந்திருக்கிறது என்றால் கதைகள் மூலமாகத்தான் வளர்ந்திருக்கிறது. மரங்களை பற்றி சொன்னார்கள். இந்த தலைப்பு ஒரு அழகான தலைப்பு அப்படின்னு உண்மையிலேயே எனக்கு படித்த உடனே எனக்கு அந்த தலைப்பு தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அண்டர் the tree அப்படின்றது வந்து இந்திய பண்பாட்டினுடைய இந்திய பண்பாட்டில் மரத்துக்கும் ஞானத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. மரத்தின் அடியில் அமர்ந்து தான் நமக்கு கல்வி போதிக்கப்பட்டுச்சு. மரத்தின் கீழ் அமர்ந்து தான் நமக்கு ஞான விவகாரங்கள் பேசப்பட்டுச்சு. சாதாரண ஊர் பஞ்சாயத்து முதல் கொண்டு பெரிய பெரிய தத்துவ விவகாரங்கள் வரையும் அனைத்தையும் நாம் மரத்துக்கடியில் உட்கார்ந்து தான் பேசணும். மரம்ங்கிறது நம்முடைய இந்தியாவுடைய கல்வி முறையை பற்றி சொல்கிறப்பே வந்து the beautiful tree அப்படின்னு ஒரு புக் எழுதியிருப்பார் நம்ம இவர். அப்படி இந்தியாவினுடைய பண்பாடு வளர்ந்த இடம் மரத்தடி அப்படிங்கிறது. மரத்தடிக்கு அப்படி ஒரு அழகான பண்பு இருக்குது. இந்த நிலத்தில் அவ்வளவு விஷயங்கள் மரத்தின் கீழ் பேசப்பட்டுச்சு. அந்த பேரை இங்கே வச்சிருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப பொய்ட்டிக்காகவும் இருக்குது, ரொம்ப பொருத்தமாகவும் இருக்குது, ரொம்ப அழகாக ரொம்ப ரசித்தேன் நான் அந்த பெ அந்த அந்த பெயரை. அந்த பெயரில் அவங்க வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு கதைகள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு எழுநூறுக்கு மேற்பட்ட கதைகள் வந்து இலக்கியவாதிகளுடைய கதைகள். மணிக்கொடி காலத்து எழுத்தாளர்களில் தொடங்கி இன்றைக்கி எழுதி கொண்டிருக்கக்கூடிய இளம் எழுத்தாளர்களுடைய கதைகள் வரைக்கும் வேறு வேறு வகையான நவீன எழுத்தாளர்களுடைய கதைகளை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட, எப்படி இத்தனை கதைகளை தொடர்ச்சியாக சொல்ல முடிஞ்சுது, ஒரு நாள் கூட லீவ் விட முடியாமல் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. எனக்கு நான் உண்மையிலேயே திரும்ப திரும்ப வியக்கிறது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக அவங்க அப்படி அத்தனை கதைகளை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்படி சொல்வதற்கான அகம் அவர்களிடம் இருந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரம்யா அவர்கள் தொடர்ந்து இதை இந்த மாதிரி கதைகள் சொல்லணும் அப்படின்னு நான் வந்து அவரை மனசார வாழ்த்துறேன். ஏன்னா கதைகள் வழியாகத்தான் நாம் நம்மை தொகுத்து கொள்கிறோம், கதைகள் வழியாகத்தான் நாம் நம்மை புரிந்து கொள்கிறோம், கதைகள் வழியாகத்தான் நாம் நம்மை வந்து இது பண்ணிக்கிறோம். நான் இந்த புக்கில் ஒரு முன்னுரையில் எழுதியிருப்பேன். இந்த புக்குக்கு ஒரு இது எழுதுகிறப்போ, வாழ்த்துறை எழுதுகிறப்போ ஒரு பழைய நாட்டார் கதை ஒன்று எழுதியிருப்பேன். அது இங்கே சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பழங்காலத்தில் வந்து ஒரு அரசன் ஒருத்தன் தான். அந்த அரசனுக்கு வந்து ஒரு பிரச்சனை வரப்போ அவன் காட்டுக்குள்ளே ஒரு இடத்துக்கு போய் அங்கே வந்து நெருப்பு மூட்டி மந்திரம் சொல்லி கடவுளை வேண்டப்போ அந்த தேவதை வருது. அந்த தேவதை கிட்ட தன் தேசத்தில் அந்த இருந்த பிரச்சனையை சொல்கிறான். தேவதை அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்குது. அதன் பிறகு அவனுடைய மகன் வரான். அவன் மகன் காட்டுக்கு போகிறான். காட்டுக்கு போய் யாகம் மூட்டிடுறான். அவனுக்கு அந்த மந்திரம் மறந்துடுது. மந்திரம் மறந்தாலும் பரவாயில்லன்ட்டு தேவதை வந்து அந்த வரத்தை கொடுத்துட்டு போகுது. இந்த என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்துட்டு போகுது. அதன் பிறகு அவனுடைய மகன் வரான். அவன் மகனுக்கு காட்டுக்கு போகிறான். எந்த இடம்னு தெரியல. அங்கே வந்து மந்திரம் சொல்லணுங்கிறது தெரியல, நெருப்பு மூட்டணும் அப்படிங்கிறதும் தெரியல, இந்த எதுவுமே தெரியல அவனுக்கு. இந்த கதை மட்டும் தெரியும். அவன் அங்கே போய் நின்று சொல்கிறான், கடவுளே எனக்கு எந்த இடம்னு தெரியல, அங்கே போய் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, அது என்ன மந்திரம்னு எனக்கு தெரியல, ஆனால் அப்படி என்னமோ ஒரு கதை இருக்குதுங்கிறது எனக்கு தெரியும், அந்த கதை எனக்கு தெரியும், நீ வா அப்படின்னு கூப்பிட்றான். கடவுள் வருது. நண்பர்களே, கதைக்கு கடவுள்கள் இறங்கி வருவார்கள். அதுதான் கதையினுடைய, ஏன்னா கடவுள்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதே கதைகளில் தான். கதைகள் வழியாகத்தான் கடவுள்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கதைக்குள்ள சூட்சமமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ கதைகள் கேட்டு கடவுள்கள் இறங்கி வருவார்கள். ரம்யா அவர்கள் கதை சொல்கிறவராக இருக்கிறார். உண்மையிலேயே ரொம்ப கதை சொல்லிகளுக்கு நம்மளோட மரபுல ஒரு பெரிய சூதர்கள் வழியாக தான், நைமிசாரம் பற்றி பேசிட்டு இருந்தோம் இல்லையா, சூதர்கள் வழியாகத்தான் நாம் நம்முடைய பாரதத்தினுடைய கதை சொன்னோம். சிலப்பதிகாரம் என்பது மக்களிடையே பேசப்பட்ட கதைகள் தான். கதை சொல்லிகள் சொல்லிட்டு இருந்த ஒரு கதையை தான் இளங்கோவடிகள் வந்து பின்னாடி ஒரு காப்பியமாக எழுதுகிறார். இப்படி நம் பண்பாடு முழுக்க கதை சொல்லலுக்கு ஒரு மிக முக்கியமான பண்பு இருக்கிறது. அப்படி ஒரு அழகான வேலையை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. கதைகள் வழியாக பல்வேறு வகையான செய்திகளை நமக்கு கொண்டு வராங்க. உண்மையிலேயே நான் வந்து அவர்களை மனதார வாழ்த்துறேன். தொடர்ந்து அவர்கள் இந்த கதையை சொல்லணும் அப்படிங்கிற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.